ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அக்கா வீட்டு ஃபங்க்ஷன் vlog தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அக்கா பொண்ணுக்கு puberty function. அம்மா அப்பா வந்து தாத்தா அம்மாச்சி முறை செய்யணும். ஃபங்க்ஷனுக்கு முத நாள் நான், ஹஸ்பண்ட், அம்மா 3 பேரும் சரவணா ஸ்டோர்ஸ்க்கு போய் சீர் செய்கிறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். அடுத்த நாள் நல்லா தடபுடலாக சீர் ஜாமானெல்லாம் ஏற்றிட்டு கிளம்பியாச்சு. அங்கே போய் எல்லாரையும் பார்த்தது, நல்ல சாப்பாடு, அந்த டேவே எங்களுக்கு சூப்பராக போச்சு.
ஒரே ஒரு குருக்கள் வரார். ஒரே ஒரு குருக்கள் வராரா? என்னம்மா அத்தையா நானு?
அத்தை பாத்தியா? அல்ல, அத்தைன்னு சொல்லுவேன், அத்தைன்னு சொன்னேன்.
இவன் ஒரு.
நீ கலாய்ப்ப.
இந்த விழாவை சிறப்பிச்சு கொடுத்தவரே இவர் தான் சொல்லலாம்.
மற்றவங்க
மற்றவங்க எல்லாம் வளர்ந்துட்டாங்க, இவர் ஒரு ஆள் தான் நாங்கள் கொஞ்சிற ஸ்டேஜில் இருக்கார். நாங்கள் கொஞ்சுறது, இம்சை பண்ணுறது இதெல்லாம் நம்ம அத்தை தானே அப்படின்னு இவர் தான் பொறுத்துக்கிட்டாரு. அன்னைக்கு தான் எல்லாரையும் பார்க்குறோம், கதைலாம் பேசணும். அப்புறம் அக்கா பொண்ணுக்கு மேக்கப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே நம்மளால் முடிஞ்ச சேவைகள் எல்லாம் பண்ணணும். இவ்வளோ வேலை இருந்தாலும் இவரை தூக்கி கொஞ்சுறது, சாப்பாடு ஊட்டுறது, இவரோட விளையாடுறது, இதுதான் எங்களுக்கு அன்றைக்கி பெரிய ஹாப்பினஸாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து அண்ணன் இவங்கெல்லாம் இந்த மாமன் சீர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அடுத்து வந்து தாத்தா அம்மாச்சி சீர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து எடுத்து வச்சிட்ருக்கோம். இந்த ரைட் சைட் கார்னரில் உள்ள பிக்சர் வந்து இன்னொரு ஒரு அக்கா பொண்ணு puberty ஃபங்க்ஷனில் எடுத்து ரெட் கலர் சாரீ வந்து ஜம்ஜம்மில் 220 ருபீஸ்க்கு வந்து எடுத்திருந்தேன்.
எடுத்தது.
க்ரீன் கலர் பாம்பாம் லேஸ் வந்து சாரியில் ஸ்டிச் பண்ணிவிட்டு ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலரில் மேட்ச் பண்ணியிருந்தேன்.
இந்த சாரியை
நிறையா ஃபங்க்ஷனுக்கு வந்து வேர் பண்ணிட்டேன். அதனால் இனி வந்து ரிப்பீட் பண்ண வேணாமேன்ட்டு இந்த சாரியை கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து வேர் பண்ணிட்டு போயிருந்தேன். மறுபடியும் க்ரீன் கலர் மேட்ச் பண்ண வேணாம்னு தோணுச்சு. அதனால் சரவணா ஸ்டோரில் வந்து பட்டுக்கரை இது வந்து மீட்ரு 11 ரூபாய், 7 மீட்ரு வாங்கியிருந்தேன். அதை வச்சு பார்டரில் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு ப்ளவுஸ் வந்து இதிலே அட்டாச் ஆகிருந்துச்சு. 6 மீட்ரு வந்துச்சு இந்த சாரியில். ஸோ ப்ளவுஸ் வந்து சேம் கலரில் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு அண்ணன் அவங்க எல்லோரும் சீர் தூக்கிட்டு போனாங்க. அடுத்து அம்மா அவங்க எடுத்துகிட்டு போனாங்க. அவங்களோட சேர்ந்து நாங்களும் அந்த தட்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம்.
சீரெல்லாம் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து வேஷ்டி துண்டு இதெல்லாம் போட்டு இவங்களும் வந்து வரவேற்பு இதெல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வெளியில இருந்த சீர் ஜாமான் அது எல்லாத்தையும் வந்து உள்ளே வந்து ஷிஃப்ட் பண்ணிகிட்ருக்காங்க. கதையெல்லாம் பேசிட்டு நல்லா எனர்ஜியெல்லாம் ட்ரைன் அவுட் ஆனதுக்கப்புறம் சாப்பிட கிளம்பியாச்சு. நல்லா காரசாரமாக சுட சுட இருந்துச்சு சாப்பாடு. எப்போவுமே காரமாக கொஞ்சம் சூடாலாம் சாப்பிடும்போது வேர்த்து ஊற்றும் இல்லையா, அந்த மாதிரி வேர்த்து ஊற்றுனாலும் ஃபுல் கட்டு கட்டிட்டு மறுபடியும் போய் உட்காந்து கதை பேச ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
எல்லோரும் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி நம்ம வாங்கிட்டு வந்ததையும் கொடுத்துர்லான்னு நாங்கள் தோடு வாங்கிட்டு போயிருந்தோம். வாழைப்பழம், தேங்காய், பூ, அப்புறம் அந்த தோடையும் வச்சு கொடுத்தாச்சு. நம்மளாம் நார்மலாக ஃபோன் பார்ப்போம். ஆனால் இவர் வந்து ஃபோனை சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தார். அதை தான் ரசித்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். இவர் வந்து இன்னொரு ஒரு அண்ணன் பையன், அவர் வளர்ந்துட்டார், அதனால விளாட வரமாட்டோம்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தார். நாங்கள்லாம் வந்து இவருக்கு அத்தை வேணும், அத்தையோட கொஞ்சல்ஸ்க்கு நடுவில் சொகுசாக படுத்துக்கிட்டு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அன்னைக்கு டே எங்களுக்கு இப்படி தான் ரொம்ப ஹாப்பியாக போச்சு. கொஞ்ச நேரம் கழித்து மழை விழுக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு.